ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தேழில் சென்னையில் காங்கிரஸ் மாநாடு தலைமை வகித்தவர் ஃபக்ருதீன் தியாப்ஜி. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் சென்னையில் காங்கிரஸ் மாநாடு தலைமை வகித்தவர் ஆல்பிரட் வெப். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் சென்னையில் காங்கிரஸ் மாநாடு தலைமை வகித்தவர் ஆனந்த மோகன் போஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு சென்னை காங்கிரஸ் மாநாடு தலைமை வகித்தவர் லால் மோகன் கோஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு சென்னையில் காங்கிரஸ் மாநாடு தலைமை வகித்தவர் ராஸ் பிஹாரி கோஸ்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பாரதியார் சென்னையில் கூட்டத்தை கூட்டி கொண்டாடியது எதற்காக? சுயராஜ்ய நாள். பிரிட்டிஷாரின் கைது நடவடிக்கைக்கு எதிராக பாரதியார் தப்பி ஓடிய இடம் பாண்டிச்சேரிக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காமராஜர் வார்தா சென்று சந்தித்தது யாரை? காந்திஜி. தமிழ்நாட்டில் முதலமைச்சராக காமராஜர் எத்தனை வருடம் பதவி வகித்தார்கள்? ஒன்பது வருடங்கள். காமராஜர் பிரபலமான கொள்கை திட்டம் என்ன? கே திட்டம்.
உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட முதல் அணுமின் நிலையம் எது? கல்பாக்கம் அணுமின் நிலையம். புளோரிகல்ச்சர் என்பது என்ன? பூக்கள் வளர்ப்பு. தமிழ்நாட்டில் மிக முக்கிய இலைப்பயிர் எது? பருத்தியாகும். தேயிலை உற்பத்தியில் இரண்டாம் இடம் எந்த மாநிலம்? தமிழ்நாடு. நெசவின் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர்.
முதல் உலகப் போருக்கு பின் வல்லரசாக எழுச்சி பெற்ற நாடு ஜப்பான். ஹிட்லர் வியன்னாவில் எந்த பணி செய்தார்? ஓவியராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னாம் ஆண்டு ஹிட்லர் எந்த நாட்டின் மீது படையெடுத்தார்? ரஷ்யா. இரண்டாம் உலகப் போரின் போது பிரிட்டிஷ் பிரதமராக இருந்தவர் சர் வின்ஸ்டன் சர்ச்சில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஹிட்லர் எந்த நாட்டின் மீது படையெடுத்ததாக மிரட்டினார்? செக்கோஸ்லோவாக்கியா.
தொலைநோக்கில் மட்டும் புலப்படும் கோள் எது? யுரேனஸ். எல்லா கோள்களும் சூரியன் எப்படி சுற்றி வருகின்றன? நீள்வட்ட பாதை. குறுங்கோள்கள் பாதை எவை? செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையே. பூமி அச்சு எந்த டிகிரியில் சாய்ந்துள்ளது? இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு. ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு என்பது கிரீன்விச் கோடாகும்.
வாராந்திர விடுமுறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஹிப்ரூஸ். மால்தஸ் மக்கள் தொகை என்ற புத்தகத்தை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இந்தியாவின் முதலாம் ஐந்தாண்டு திட்டம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று. இந்தியாவில் திட்ட விடுமுறை அளிக்கப்பட்ட காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வரை. கல்வி பற்றிய பொருளி உருவாக்கியவர் யார்? ஸ்கல்ஸ்.